சொன்னார்கள், சூமு தசிஹு, நோன்பு பிடிங்க, ஆரோக்கியம் பெறுங்க. நோன்பு பிடிப்பதின் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இன்றைக்கு உலகத்தில் உள்ள ஆகப்பெரிய சவால் நோன்பு தானே. யாரை எடுத்துக்கொண்டாலும் அது அதிகாரத்தில் உள்ளவர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள், ஆண்கள், பெண்கள், ஏதாவது ஒரு கட்டத்துல துவா செய்யுங்கண்டா முதலாவது சொல்லுவாங்க, ஹசரத் ஆஃபியத்துக்கு துவா செய்யுங்க, நோய் இல்லாத வாழ்க்கைக்கு துவா செய்யுங்க, இன்னின்ன நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றோம் அதற்காக துவா செய்யுங்க. இந்த இன்று உலகத்தில் உள்ள ஆகப்பெரிய சவால் என்னண்டா பல வகையான நோய்கள், ஏன் நாம் உட்கொள்ளக்கூடிய பல வகையான உணவு பதார்த்தங்கள், ஏன் அதைவிட ஒருபடி மேல் ஏறி நோய்க்காக வேண்டி நாம் குடிக்கக்கூடிய மருந்துகளின் மூலமாக இன்னும் பல வகையான சைடு எஃபெக்ட். ஒரு நோய்க்கு தான் மருந்தை குடித்திருப்போம், தொடர்ந்து அவைகளை உட்கொள்வதின் மூலமாக இன்னும் பல நோய்கள் அதன் மூலம் ஏற்படுகின்றது. நபி அவர்கள் மிக எளிமையான முறையில சூமு தசிஹு, நோன்பு பிடிங்க, ஆரோக்கியம் அடைவீங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கள் வியாழன் அல்லது ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 இந்த நோன்பை பிடித்திருக்கிறவர்கள்ட்ட நாங்க கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துடைய நிலைமை எவ்வாறு இருக்குது என்று. அதனால வைத்தியத்துறையுடைய தந்தை அல்லாமா இப்னு சீனா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுவார்கள், சௌமு யௌமின் தக்ஃபி லிமுத்ததி ஸலாசதி அசாபிய, அதாவது ஒரே ஒரு நாள் நோன்பு பிடிப்பது தொடர்ந்து 3 வாரம் மருந்து குடிப்பதை விட பொறுமதியானது. 3 வாரம் நீங்க தொடர்ந்து மருந்து குடிப்பது இருக்குது, அது அதை விட ஆக சிறந்தது என்ன ஒரே ஒரு நாள் நீங்க நோன்பு நோட்பது என்று அல்லாம இப்னு சீனா ரஹிமஹுல்லா குறிப்பிடுகின்றார்கள். உலகத்துல நாங்க பார்க்கலாம் பல வைத்தியசாலைகள், சேனலிங் சென்டர்கள் இருப்பதை போன்று இந்த மாதிரியான சில நிறுவனங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபாஸ்டிங் சென்டர் இன்டர்நேஷனல், உலகளாவிய நோன்பு பிடிக்கும் நிறுவனம் என்று மேற்கத்திய நாடுகள்ல பல இடங்களில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அங்க வைத்தியம் என்னண்டா பட்டினி இருப்பது தான். பட்டினி கிடப்பதை தவிர வேற எந்த வகையான வைத்தியமும் இல்லை. நம்முடைய பக்கத்து நாட்டில் இந்தியாவுல பல ஊர்கள்ல, விசேஷமாக கேரளா என்று நினைக்குகின்றேன், அங்கே சென்றவர்களுக்கு தெரியும், பலர் அங்கே செல்கின்றார்கள் வைத்தியத்திற்காக. முதலாவது வைத்தியத்திற்கு முன்னால் அவர்களை பட்டினி போடுவாங்க. ஒரு கிழமை இருங்க, 2 கிழமை இருங்க, ஒரு மாதம் இருங்க. ஏன் இந்த மாதிரி இருப்பதின் மூலமாக உங்களோட உடல் உள்ள நச்சுக்கள், உங்களோட உடல்ல பழவி இருக்கக்கூடிய எல்லா வகையான அசுத்தங்களும் நீங்குவதற்கு, கரைவதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்று என்று நாங்க மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள நொன் முஸ்லிம் கூட ஏற்றிருக்கிறாங்க.
மாட்டு மத சகோதரர்கள் பட்டினி நோன்பு என்று சொல்லுவாங்க. பட்டினி நோன்பு என்ன? பட்டினியாக இருந்து அவர்கள் விரதம் வைப்பார்கள். அவர்களுடைய மதத்தில விரதம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இன்னும் பலர்கள் டயட் என்று சொல்லுவாங்க. 16 மணி நேரம் டயட் பண்ணுவாங்க. பேலியோ டயட், எத்தனையோ வகை வகையான டயட். என்ன, ஒன்றுமே சாப்பிடாமல் குடிக்காமல் இருந்து அவர்களுடைய உடலை மெயின்டைன் பண்ணுகின்றார்கள். 1400 வருடங்களுக்கு முன்னாலே நம்முடைய தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூமு தஸிஹு, நோன்பு பிடிங்க ஆரோக்கியம் அடைவீங்க, நோன்பு பிடிங்க சுகம் கிடைக்கும் என்று கூறுவார்கள். அதனால பல நொன் முஸ்லிம் வைத்தியர்கள் கூட கலாநிதி லூயிஸ் என்று சொல்லக்கூடியவர் எழுதுகின்றார், நோன்பு நோற்பது பழமையான இயற்கையான மிக முக்கியமான ஒரு நோய் நிவாரணி. அது நாடி நலங்களையும் தசைகளையும் சுத்தப்படுத்துகின்றது என்று பல வருட ஆராய்ச்சியின் பின்னால் அவர் எழுதியிருக்கின்றார். டாக்டர் ஹலீலி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு வைத்திய கலாநிதி அவர் கூறுகின்றார், செமிபாட்டு தொகுதி அதே மாதிரி சிறுநீரக தொகுதி இரண்டையும் சுத்தமாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியை அல்லாஹ் இந்த நோன்பிலே வைத்திருக்கின்றான். தொடர்ந்து சாப்பிடுவதின் மூலமாக, தொடர்ந்து மருந்து மாத்திரைகளை எடுப்பதின் மூலமாக உள்ளத்திலே நச்சு, உடலிலே நச்சுத்தன்மைகள் தேங்கி நிற்கின்றது. அதை போக்குவதற்கு வழி என்ன? கொஞ்சம் சாப்பாட்டை குறைக்கணும். என்றால் தொடர்ந்து நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தோம் என்றால் அங்கே ஜீரணமாகுவதற்கு, அங்கே நம்முடைய உணவு உண்ட உணவுகள் ஜீரணமாகுவதற்குரிய வழி இல்லை. அதனால நோன்பு நோற்பதின் மூலமாக தேங்கி கிடக்கக்கூடிய நச்சுக்கள் அவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரையுகின்றது. அதனால தான் கூறுகின்றார்கள், அஜீரண கோளாறாக இருக்கலாம், சிறுநீரக கோளாறாக இருக்கலாம், மூட்டு வியாதி போன்றவைகளாக இருக்கலாம். இவைகளில் அநேகமான நோய்கள் நோன்பு பிடிப்பதின் மூலமாக சீராகிறது என்று அதாவது அறிஞர்கள், இஸ்லாமிய வைத்தியர்களாக இருக்கலாம், மாட்டு மத வைத்தியர்களாக இருக்கலாம், கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் இதை வலியுறுத்துவார்கள், சஹாபாக்களுக்கு கூட உற்சாகப்படுத்துவார்கள். எந்த அளவுக்கு என்ற ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அவுசானி ஹலீலி, என்னுடைய நண்பர் எனக்கு வசியத்தாக சொன்னார். ஹதரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு கூறுவார்கள், அவுசானி ஹபீபி, ஹலீல் என்றாலும் நண்பர், ஹபீப் என்றாலும் நண்பர். மிக முக்கியமான மூன்று சஹாபாக்களுக்கு ஹதரத் அபூதர் கிஃபாரி, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மிக முக்கியமான சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்திலே பிடிக்கக்கூடிய சுன்னத்தான நோன்புகளை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள்.
எந்த அளவுக்கு என்றால் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பிஸலாசின் மூன்று விடயங்களை வலியுறுத்தி சொன்னார்கள். முதலாவது சியாமு ஸலாசத்தி ஐயாமின் மின் குல்லி ஷஹர், ஒவ்வொரு மாதமும் 3 நோன்புகளை தவறாமல் நீங்கள் பிடித்து வாருங்கள். அதுதான் ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய பிறை 13, பிறை 14, பிறை 15. இரண்டாவது வரக்கத்தை துஹா, துஹாவுடைய 2 ரக்காத்துகள் நீங்கள் தவறாமல் செய்து வாருங்கள். வான் ஊத்திர கப்ல அன் அனாம், நான் உறங்குவதற்கு முன்னால வித்திரு தொழுகையை தொழும்படி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வலியுறுத்தி சொன்னார்கள் என்று ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் அபூ தர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூன்று பேர்களுக்கும் நபி அவர்கள் தனித்தனியாக இந்த பேர்களும் தனியாக அறிவித்த ரிவாயத்துகள் பல கிரந்தங்களில் பதிவாகி இருக்கிறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதே மாதிரி நபி அவர்கள் சொன்னார்கள், சியாமு ஷஹ்ரி ஸப்ர் வ ஸலாசத்தி ஐயாமின் மின் குல்லி ஷஹ்ர் யுர்ஹிபுன கஸீரன் மின் வஹரி ஸத்ர். அதாவது ரமதானுடைய நோன்பும் ஒவ்வொரு மாதத்துடைய ஐயாமுல் பீதுடைய அந்த 3 நோன்பும் உங்களோட உள்ளங்களிலே உள்ள அழுக்குகளை நீக்கிவிடும். உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் ரெண்டு, ஒன்று வெளிப்படையானது, மற்றது மறைமுகமானது. வெளிப்படையானது நமக்கு தெரியும், மறைமுகமானது என்ற உள்ளத்திலே உள்ள பொறாமை, வஞ்சகம், பெருமை, ஆணவம், அகம்பாவம், விட்டு கொடுக்காத தன்மை, பழிவாங்கக்கூடிய தன்மை, மற்றவர்களை அற்பமாக ஏளனமாக கருதுவது, இதெல்லாம் உள்ளங்களிலே உள்ள அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத சில குணங்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த 3 நாள் ஐயாமுல் பீதுடைய 3 நாள் நோன்பு பிடிப்பதன் மூலமாக இந்த எல்லா வகையான அழுக்குகளையும் அசுத்தங்களையும் பொறாமை போன்ற பெருமை போன்ற மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடாத குணங்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலம் நீக்குவதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு என்றால் கொலஸ்ட்ரால், அதே மாதிரி ஹை, அதாவது பிளட் சுகர், அதாவது உயர்ந்த இரத்த குருதி, அதே மாதிரி எங்களுடைய கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு கண்கண்ட மருந்தாக பல வைத்தியர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால நாங்க பல ஆயிரம் அல்ல பல லட்சம் செலவழிக்கிறோம். அதற்காக பல நாட்களை ஒதுக்குகின்றோம். அதற்காக நம்முடைய ஆண்களும் பெண்களும் பல வகையான சிரமங்களை மேற்கொள்கின்றார்கள். இந்த மாதிரியான நோயிலிருந்து நாம் நம்மை பாதுகாக்கணும். ஆனால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணியாக இருந்தால் கூட ரமதானுடைய நோன்பை கூட பிரயாணம் ஆகுமான அனுமதிக்கப்பட்ட தூர பிரயாணமாக இருந்தால் விடுவதற்கு அனுமதி குர்ஆன்ல மிக தெளிவாக வந்திருக்குது. ஆனால் ஹதரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுஃப்திரு ஐயாமல் பீதி ஃபீ ஹதரின் வலா சஃபர். நபி அவர்கள் இந்த ஐயாமுல் பீதுடைய பிறை 13, 14, 15 நோன்பை அவர்கள் சஃபரிலேயும் விடமாட்டார்கள், உள்ளூரில் இருக்கும் பொழுது விடமாட்டார்கள். அந்த அளவுக்கு பேணுதலாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடித்து வந்ததாக ஹதரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால ரமதானுடைய நோன்பை முடித்துவிட்டு 6 நோன்பை பலர்கள் மாஷா அல்லாஹ் பிடித்திருக்கின்றார்கள். 6 நோன்பிலே ஆக சிறந்ததென்ன? பெருநாளுடைய தினத்தை முடித்த உடனேயே ஷவ்வால் மாதத்துடைய இரண்டாவது பிறையிலிருந்து தொடர்ந்து 6 நோன்பு பிடிப்பது அது சால சிறந்தது. ஒரு ஆளுக்கு கலா இருக்குதுன்னு சொன்னா அவர் சுன்னத்தையும் பிடிப்பார், அதற்கு பின்னால கதாவையும் விடாமல் பிடிப்பார். இது சால சிறந்தது என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஒருவருக்கு சுன்னத் பிடிக்க நேரம் இல்ல, ஏதாவது ஒன்றைத்தான் அவரால் பிடிக்கலாம் என்றா இன்னும் சில அறிஞர்கள் கூறுகிறார்கள் அவர் கதாவை பிடிப்பார். இந்த ஷவ்வால் மாதத்தில் தொடர்ந்து 6 கதாவான நோன்பை பிடித்தால் அதற்குள்ள இந்த 6 நோன்புடைய நன்மையும் கிடைக்கும் என்றும் இன்னும் சில அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதனால இதை கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கும் நல்ல சந்தர்ப்பம். ரமதான்ல விடுபட்ட நோன்ப அடுத்த ரமதான் வரைக்கும் பிற்படுத்தாமல் இந்த மாதத்திலேயே, இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலேயே ஆக சிறந்தது தொடர்ந்து 6 நாள் நாங்கள் நோன்பு நோட்டோம், கதாவுடைய நோன்பு என்று நியத்து வைத்துக் கொண்டோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் அந்த கதாவுடன் இந்த 6 நோன்புடைய நன்மையும் கிடைக்கும் என்று சில அறிஞர்கள் கூறுகிறார்கள். அதனால நாங்க பார்க்கலாம் எங்களுடைய நாட்டில் அல்ஹம்துலில்லாஹ் தீனுடைய மறுமலர்ச்சி, தீனுடைய முன்னேற்றம், ஆண்கள்ட்ட பெண்கள்ட்ட பல மாற்றங்கள் சமீப காலமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. முஹர்ரத்துடைய மாதம், அதே மாதிரி இந்த ஷவ்வாலுடைய மாதம் வந்துவிட்டது என்றால் நிறைய பேர் நோன்பு பிடிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த திங்கள் வியாழன் அல்லது ஐயாமுல் பீதுடைய நோன்பு பிடிக்கக்கூடிய காட்சிகள் நம்முடைய நாட்டில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இந்த சபையில் உள்ள நிறைய பேர் உம்ராவுக்கு போயிருப்பீங்க. நீங்க ஹரம் ஷரீஃபுக்கு போனா அங்க உங்களுக்கு திங்கக்கிழமை அல்லது வியாழக்கிழமை அந்த சிந்தனை இல்லாட்டி நீங்க யோசிப்பீங்க, இது என்ன நோம்புல மாதிரி சுப்ராவை விரிச்சு வைத்திருக்கிறாங்க. முழு ஹரத்திலேயும் ஆங்காங்கே சுப்ராக்கள் விரிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இஃப்தாருடைய ஏற்பாடு செய்கிறார்கள். என்ன சும்மா செய்யறாங்களா? ஏன் அந்த அளவுக்கு நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் வருகிறார்கள்.
அரபு நாட்டிலே உள்ள அவர்கள்ட்ட ஒரு வளமையான வழக்கம் இருக்குது. அதனால தான் அவ்வளவு பெரிய சுப்ராவை விரித்து வெளியூர்களிலிருந்து வரக்கூடியவர்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் அக்கம் பக்கத்திலிருந்து வரக்கூடிய பல இஸ்லாமியர்கள் நோன்பு பிடித்திருப்பதன் காரணமாகத்தான் அங்கே சுப்ராக்கள் விரிக்கப்படுகின்றது. ஏன் ஆப்பிரிக்கா கண்டங்களில் உள்ள பல நாடுகள்ல திங்கக்கிழமை மஸ்ஜிதுகளுக்கு மக்ரிபுக்கு தொழ போன மாஷா அல்லாஹ் மஸ்ஜிதுடைய ஒரு சைட்ல சுப்ரா விரித்திருப்பார்கள். அங்கே நோன்பு திறக்கக்கூடிய கண்கொள்ளா காட்சி. நம்முடைய பக்கத்துல இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகளிலேயும் சில இடங்களில் நாங்க கண்டிருக்கிறோம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால அந்த சுண்ணாவையும் திங்கள் வியாழன் நோன்பு பிடிக்கக்கூடிய சுன்னா அல்லது மாதத்தில் 3 நோன்பு, யாருக்கு எது வசதியோ அதை செய்து கொள்ளலாம். ஒருவருக்கு ஒவ்வொரு வாரமும் 2 நோன்பு பிடிப்பது சிரமமா? நீங்க மாதத்துல 3 பிடிங்க. ஒரு ஆளுக்கு மாதத்துல 3 மட்டும்தான் பிடிக்கலாம், பரவாயில்லை. இரண்டையும் சேர்த்தால் மிச்சம் நல்லம். ஆனால் இரண்டில் ஏதாவது ஒன்றை முடியும் என்றிருந்தால் அதுல நாங்க ஈடுபட்டோம் என்றா, அதன் மூலம் நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, மலக்குமார்கள் எங்களுக்காக துஆ செய்கிறார்கள். சஹருடைய நேரத்தில் இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலல் முத்தஸஹிரீன், சஹர் உண்ணக்கூடியவர்களுக்கு மலக்குமார்கள் அவர்கள் துஆ செய்கிறார்கள். நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் எந்த யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத நம்முடைய தலைக்கு மேலான சூரியன் கொண்டு வந்து நிறுத்தப்படக்கூடிய அந்த பயங்கரமான உஷ்ணத்துடைய நேரத்தில் அல்லாஹ் ஹதீஸ குதுசியில கூறுகின்றான், யாரு எனக்காக உலகத்தில் தாகித்திருந்தாரோ அவருக்கு அன்றைய தினம் நான் நீர் புகட்டுவேன் என்று ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்கின்றது. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதனால் அல்ஹம்துலில்லாஹ் மற்ற சுன்னத்தான அமல்களில், வணக்கங்களில், காரியங்களில் நாங்க பேணுதல் காட்டுவதை போன்று இதற்கு பின்னால் இந்த ஒவ்வொரு வாரமும் திங்கள் வியாழன் அல்லது ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 போன்ற தினங்களில் அந்த நோன்புக்கு நாங்க பழகிவிட்டோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் தக்வாவும் வரும், எங்கட உள்ளங்களில் உள்ள அசுத்தங்களும் நீங்கும், எங்கட உடலிலே தேங்கி கிடக்கக்கூடிய நச்சு பொருள்களும் கரைய ஆரம்பித்து விடும், மலக்குமார்களுடைய துஆவும் கிடைக்கும். கயாமத்துடைய நாளையில், மறுமையுடைய நாளையில் அல்லாஹ்வுடைய அவன் புகட்டக்கூடிய நீரையும் நாங்கள் அருந்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அதோட இந்த புனிதமான ரமதானுடைய மாதத்தில் இன்னும் ஒரே ஒரு விடயத்தை சொல்லி முடிக்குகின்றேன். மாஷா அல்லாஹ், நிறைய பேர் சஹர் வீட்டுல சாப்பிடுறதுனால மஸ்ஜிதுக்கு வந்து ஜமாத்தா தொழுத மாதிரி அதையும் நாங்க வழக்கமாக்கிக் கொள்வோம். ஃபஜ்ருடைய ஜமாஅத்தை நாங்க மஸ்ஜிதுல வந்து தொழுதோம். மன் ஸல்ல சுபஹ ஃபீ ஜமாஅ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யாரு ஃபஜ்ருடைய தொழுகைய ஜமாத்தோட தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல அன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு ஆபத்துகள் வராது, சிக்கல்கள் வராது, பிரச்சனைகள் வராது. படிக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் போய் தவறான பாவமான சமூக சீரழிவுகளில் ஈடுபட மாட்டார்கள். ஏன்? அந்த தொழுகை அவர்களை பாதுகாக்கும். அதனால ரமதானுடைய மாதத்துல தொழுகைகளை நாங்க ஜமாத்தா தொழுகைகள்ல எந்த அளவுக்கு கவனமாக அதுல பேணுதலாக இருந்தோமோ அதே மாதிரி ரமதானுக்கு பின்னால் உள்ள ஆறு நோன்புடைய இந்த காலத்தில் நாங்க இப்பொழுது இருப்பதை போன்று தொடர்ந்து மௌத்து வரைக்கும் நாங்க இருக்க வேண்டும். நாங்க கொஞ்சம் தியாகம் செய்யணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்க பார்க்கலாம் 60 வயதுக்கு பின்னால சிலர்களுக்கு நோய் வருது. 60 வருஷமாக இனிப்பு சாப்பிட்ட டாக்டர் சொல்றாரு, இதற்கு பின்னால் உங்களுக்கு சுகருடைய லெவல் ஆஹா ஹை, நீங்க இனிப்பு சாப்பிடவே கூடாது. 60 வருஷமாக பழகியவர் இன்னும் எவ்வளவு காலம், ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ 15 வருஷமோ தான் அல்லாஹுடைய உதவியை பெறணும், சொர்க்கத்துடைய இன்பத்தை அனுபவிக்கணும் உலகத்துல சில தியாகங்களை செய்யணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால புனிதமான ரமதானுடைய மாதத்தில் தியாகத்தோடு நோன்பை பிடித்த மாதிரி, தியாகத்தோடு பாவங்கள் இருந்து நாம் நம்மை பாதுகாத்த மாதிரி ரமதானுக்கு பின்னாலும் அதே அடிப்படையில நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆகவே அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், முழு உலகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உண்மையான இஸ்லாமிய முறைப்படி தீனுடைய அடிப்படையிலே வாழ்வதற்கு நீ உதவி செய்வாயாக. விசேஷமாக பலஸ்தீனத்திலே வாழக்கூடிய நம்முடைய உறவுகளுக்கு நீ உதவி செய்வாயாக. அவர்களுக்கு மேலாலும் கீழாலும் வலதாலும் இடதாலும் முன்னாலும் பின்னாலும் உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், அந்த சியோனிசக்காரர்கள் அவர்கள் பாய்ந்து கொண்டு துள்ளிக் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு உன்னுடைய குதிரத்தை காட்டி அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சாதகமாக நீ உன்னுடைய மலக்குமார்களை கொண்டு உதவி செய்வாயாக. நம் எல்லோருடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கி நம் அனைவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை தந்திருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.